அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கயிறு கட்டுற பழக்கம் வந்து நம்மளில் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. அதிலும் குறிப்பாக சிலர் பார்த்தீங்கன்னா கருப்பு கயிறு தான் கட்டுவாங்க. அந்த கயிறு பார்த்திங்கன்னா அவங்க லைஃபோட ஒரு, அதாவது ஒரு மன ரீதியான ஒரு ஈடுபாடாயிரும். அதாவது இந்த கயிறு கட்டினா மட்டும்தான் நான் தைரியமாக இருப்பேன், தைரியமாக வெளியே போகிறேன், தைரியமாக வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, உடம்பு நல்லாயிருக்கும், கண் திருஷ்டி விழுகாது, இந்த மாதிரி ரொம்பவுமே அவங்க மன ரீதியாக ஆழ் மனதில் பதிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கயிறு கட்டினா மட்டும்தான் நம்மளுக்கு சக்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அது மன ரீதியான ஒரு எண்ண தாக்குதலை அது வந்து கண்டிப்பாக ஒரு சிலர் சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த இது இதாகிருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கயிறு கட்டுறது மூலமாக நிறைய நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கயிறு கட்டுறது வந்து ரொம்பவுமே நல்லது. உண்மையிலே அது நல்லது, நல்ல விஷயம். நேர்மறை ஆற்றல் நிறையா இருக்குது. ஆனால் இந்த கயிறு கட்டுவதற்கும் நிறையா வழிமுறைகள் இருக்குது. அது என்னன்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி கயிறு கட்டினா என்ன பலன்கள் சொல்லியும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கருப்பு கயிறு கட்டுறதுனால துஷ்ட சக்திகள் வந்து நம்மக்கிட்ட அண்டாது. அதே மாதிரி ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டிகள் இந்த மாதிரி எந்த வித பிளாக் மேஜிக் எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட அது வந்து அண்டாது அப்படின்னு சொல்லி ஐதீகம். இப்போ இந்த கருப்பு கயிறு எல்லோரும் கட்டலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வந்து கருப்பு கயிறு வந்து செட் ஆகாது. இப்போ ஒரு சிலர் குலதெய்வத்துக்கெல்லாம் கருப்பு ஆகாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த கருப்பு கயிறு கட்டினா கொஞ்சம் வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது அது ஒரு இது மாதிரி அவங்க கட்டினா அவங்களுக்கு ஏதோ மன ரீதியான ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி கருப்பு ஆகாதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க சிகப்பு கயிறு தாராளமாக கால்லேயும் கட்டிக்கலாம், கழுத்தில் இல்லைன்னா இடுப்பில் கட்டிக்கலாம். இப்போது இந்த கயிறு கட்டுறதுனால இவ்வளோ நன்மை கண்டிப்பாக இருக்குது. இது எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பொதுவாக காலில் கட்டக்கூடிய கயிறுகள் வந்து மூன்று முடிச்சு போட்டு தான் காலில் கட்டணும். அதே மாதிரி கழுத்துலேயோ இடுப்புலையோ கட்டும்போது ஒன்பது முடிச்சு போட்டு கட்ட வேண்டும். இந்த கருப்பு கயிறாக இருந்தாலும் சரி, சிகப்பு கயிறாக இருந்தாலும் சரி, நம்ம கட்டுறதுக்கு முதல்ல அந்த கயிறை வந்து ஏதோ ஒரு கோவிலில், அதாவது ஒன்று ஆஞ்சநேயர் கோயில் இல்லைன்னா துர்க்கையம்மன் கோவிலில் போய் அந்த கயிறை வந்து வச்சு வாங்கிட்டு வர்றது, அதாவது பூஜை பண்ணி வச்சுட்டு வாங்கிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. இந்த கயிறு வந்து செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டினீங்கன்னா ரொம்பவுமே நல்லது.
நான் சொன்ன மாதிரி காலில் கட்டினீங்க அப்படின்னா மூணு முடிச்சும், க கழுத்தில் இடுப்பில் கட்டினா ஒன்பது முடிச்சும் போட்டுட்டு கட்டணும். அதே மாதிரி அந்த ஒவ்வொரு முடிச்சு போடும்போது ஓம் நமச்சிவாய அல்லது ஓம் நமோ நாராயணாய, இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் கூட சொல்லலாம். சொல்லிகிட்டே நீங்கள் முடிச்சு போடும்போது அந்த முடிச்சுக்கு வந்து கண்டிப்பாக சக்தி ஏறும். இதை நீங்கள் கட்டும்போது வலது கையில் கூட கட்டிக்கலாம். இப்போது நீங்கள் இந்த கயிறை கட்டினதுக்கப்புறம் கண்டிப்பாக நேர்மறை ஆற்றல் நிறைய கிடைக்கும், எதிர்மறை ஆற்றல் உங்களை விட்டு போகும். இந்த கயிறு வந்து ஆறு மாதத்துக்கு கண்டிப்பாக கட்டியிருக்கலாம். அதற்கப்புறம் கண்டிப்பாக மாற்றிடணும். ஏன்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கயிறு மாற்றிக்கிறது ரொம்பவுமே நல்லது. கயிறு கட்டுவது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி துர்க்கை அம்மன் கோவிலில், ஆஞ்சநேயர் கோயிலில் வச்சு வாங்கிட்டு வரும்போது இன்னும் ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறையில் வச்சு தீபாராதனையெல்லாம் காமிச்சிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த முடிச்செல்லாம் போட்டுட்டு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவுமே விசேஷம். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் இதே மாதிரியே கட்டி விடலாம். அது வந்து குழந்தைகள் இப்போ திடீர்னு பயந்துட்டு அழுகிறது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே சரியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.